அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமுத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹெதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. குதிரையாய் இருக்காதே, பார்ப்போம். நேற்று எல்லாருமே வந்து குதிரையாக இருக்கணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. இன்றைக்கி குதிரையாக இருக்காதே அப்படின்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. குதிரைகள் ஜாக்கிரதை அப்படின்றதான் எனக்கு தலைப்பு. அதற்கு வந்து ஒரு சின்ன கதை. முன்பொரு காலத்தில் மனிதர்கள் மட்டும்தான் இருந்தாங்க அந்த பூமியில். ப்ளஸ் வந்து அவங்களுக்கு எதிரான எந்த விலங்குகளுமே கிடையாது. குறிப்பாக எதிரானதில்லை, எந்த விலங்குமே இல்லை குதிரையை தவிர. அதனால் இன்றைக்கெலாம் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த எங்கே பார்த்தாலும் திருநாயாக இருக்குது பார்த்தீங்களா, ஸ்ட்ரீட் டாக்ஸு. அதுபோல் 100 மடங்கு ஒவ்வொரு தெருக்கள்லையும் குதிரைகள் அலைந்து கொண்டிருந்தன அந்த காலத்தில். அப்போ அதில் ஒரு குதிரை வந்து என்ன பண்ணுதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய புல் எல்லாத்தையும் மேய்ஞ்சிட்ருக்கு. அது மகிழ்ச்சி. அதுக்கு என்னென்னா, அந்த புல்லை மேயும் போதெல்லாம் இது ஃபுல்லாக நம்மளோட புல், நமக்கு யாருங்க, நமக்கே நமக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக அந்த புல்லை மேய்ந்து கொண்டிருக்கும். அதுபோல் ஒரு தருணத்தில், அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்த தருணத்தில் பார்த்திங்கன்னா, ஒரு நாள் வந்து அதுக்கு அதோடைய எண்ணத்தில் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றுற மாதிரி ஒரு தவறு நடந்துடும். ஒரு புள்ளிமான் வந்து துள்ளி குதித்து வந்து இது புல் மேய்ஞ்ச இடத்துல இருக்கக்கூடிய புல்லை அது மேய ஆரம்பிச்சிடும். அந்த மானுக்கு பயங்கர மகிழ்ச்சி, இவ்வளோ புல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் கூட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கூட்டு வர போகும். குதிரை ரொம்ப சங்கடமாக போயிடும். இன்றைக்கி நம்ம மட்டும்தானே இருந்தோம், ஆனால் இன்றைக்கி மான் ஒரு அது என்னன்னு தெரியாது, அது ஒரு ஒரு ஏதோ அது மானுன்னு பேர் கிடையாது. அப்போ அதான் ஃபஸ்ட் டைம் அது குதிரை பார்ப்பதுனால நமக்கு போட்டியாக ஒன்று வந்துருச்சுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படும். அப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த பெரிய மைதானத்துக்கு சொந்தக்காரனான அந்த மனிதரிடம் போயிட்டு குதிரை கேட்கும், இந்த மாதிரி இது வரைக்கும் நான் தனியாக இருந்தேன், எனக்கு எல்லாமே இருந்தது, இப்போ ஒரு புதுசாக ஒரு விலங்கு வந்திருக்கு அப்படின்னா. அப்போ மனுஷன் சொல்கிறான், அது பேர் மானுன்ட்டு. அந்த மான் வந்து என்னோடய புல்லாம் மேயுது, அதை நீ பிடிக்கணும் அப்படின்னு சொன்ன அவனும் யோசிச்சுட்டு, சரி அதனால் நம்ம பண்ணிடலாம், அப்போ நீ உனக்கு உதவி பண்ணணும், நீ எனக்கு வந்து என் கூட இருந்து அந்த குதிரையை வந்து நீ குதிரையை வந்து அந்த மானை வந்து பிடிக்க நீ வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்போது, நான் என்ன ஒத்துழைப்பு கொடுக்கணும் போது, சரி இன்றைக்கி இவ்வளோ பெரிய காட்டில் வந்து என்னால் சுற்ற முடியாது, தனியாக சுற்ற முடியாது, அது எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருக்கும், உனக்கு நான் கடிவாளம் போடுறேன், கடிவாளம் போட்டேன்னா உன் மேலே ஏறிட்டு நீ எங்கெல்லாம் நிற்கிறியோ அங்கெல்லாம் போயிட்டு உன்னால் எங்கெல்லாம் போக முடியுதோ அங்கெல்லாம் நின்று அந்த விலங்கை தேடி நான் கண்டுபிடிச்சி அழிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்தோட உரிமையாளர் சொல்லுவார். மானுக்கு இந்த விஷயம் தெரியாது. ஆனால் குதிரைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சோன்னா பயங்கர மகிழ்ச்சி. அன்றைக்கி தான் வந்து முதல் முறையாக குதிரைக்கு கடிவாளம் போடப்பட்டது. அதுக்கப்புறம் இன்னி வரைக்கும் அந்த கடிவாளம் அகற்றப்படலை அப்படின்னு சொல்லி அந்த கதை முடிஞ்சிடும். இதில் என்னென்னா, இதில் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நம்ம குதிரை போல இருக்கக்கூடாது. பறந்து விரிந்த மைதானம், அந்த மைதானத்தில் கொஞ்சோண்டு புல்லை வந்து அது சாப்பிட்டு போக போகுது. இது வரைக்கும் தன்னந்தனியாக இருந்து சாப்பிட்டது. அந்த இடத்துல போட்டியாளர் வந்துட்டுன்னு நினச்சோடனே தனக்கு தான் எல்லா புல்லும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த குதிரை வந்து அந்த மானை போட்டியாளர் நினச்சதுனால குதிரை இனமே அடிமைப்பட்டதாக அந்த கதை சொல்லும். இது வந்து ஏதோ விளையாட்டான விஷயம் கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போகிறீங்கன்னா பஃபேன்னு வந்து ஒரு 300 ஐட்டம் வச்சுருப்பாங்க. ஒரு ஆள்னா ஒரு தோசை 2 சட்னி வைக்கலாம், சட்னி வச்சு சாப்பிட்லாம். அங்கே வடையில் மெது வடை, தயிர் வடை, அந்த சாம்பார் வடை, அந்த வடைன்னு வடையிலே 5 வெரைட்டி இருக்கும். அதுபோல் ஸ்வீட்னா 5 வெரைட்டி இருக்கும், கேக்குனா ஒரு 10 வெரைட்டி இருக்கும். இது போல் நிறைய ஐட்டம்ஸில் ஒவ்வொரு ஐட்டம்லேயும் பருப்பு சாம்பார் இருக்கும், அப்புறம் வந்து மோர் குழம்பு இருக்கும். ஒரு ஒரு ஐட்டம்ல 5-6 இருக்கும். அப்போ ஒரு மனிதனால் எவ்வளோ சாப்பிட முடியும்? வயிறு இவ்வளோ தானே, இவ்வளோ தான் சாப்பிட முடியும். இவ்வளோ சாப்பிட்டா அவ்வளோதான், செத்து தான் போகணும். அப்போ இந்த இடத்துல அந்த மாதிரி சாப்பிடும்போது நாம் என்ன நினச்சிப்போன்னா, எல்லா சாப்பாடும் நம்ம சாப்பிடணும்னு நினச்சா நம்ம உடம்பு கெட்டு போயிடும். அது மாதிரி நம்ம சாப்பிடும்போது எல்லாமே எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சா நாம் நல்லா இருக்க முடியாது. இந்த குதிரைக்கு இந்த எண்ணம் தான் இருந்தது, எல்லாமே தான் மட்டும் சாப்பிடணும், ரெண்டாவது வந்து எல்லாமே எனக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிது. அதனால அது அடிமையாக மாறுறதாக கதை முடியும். நாமளும் வந்து பிறருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காமல் இருந்தால், பிறருக்கு கிடைக்க வேண்டியதை தடுக்க நினைத்தால் அடிமையாக மாறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நீங்கள் புரிஞ்சுங்க. நிச்சயமாக நீங்கள் அடிமையாக மாறிடுவீங்க அப்படின்றதான் உண்மை. இந்த நாடு பொதுவாக இந்த நாட்டில் மனிதனோட சைக்காலஜி அப்படின்னா ஒரு யானை, ஒரு குழந்தை, ஒரு கடல், இந்த மூன்றும் கொடுக்கக்கூடிய இன்பம் உலகத்தில் வேறு எதுவுமே ஒரு மனிதனுக்கு கொடுக்காது. இதுதான் உண்மை. இது உளவியல் ரீதியாக உண்மை. ஏன்றது உங்களுடைய அதுக்கான பதிலை நீங்களே தெரிஞ்சுங்க. பட் பாயிண்ட் என்னென்னா, மகிழ்ச்சியான விஷயங்கள் 1000 விஷயங்கள் இருக்கும்போது அந்த மகிழ்ச்சி அப்படின்றது வந்து நிலையான மகிழ்ச்சின்றது இந்த 3 விஷயங்கள் தான். பொதுவாக எப்போதுமே எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் இது இல்லாமல் மற்ற எந்த மகிழ்ச்சி இருந்தாலும் அது நிலையில்லாதது. அப்போது இந்த மூணுத்துல நம்மளது வரலை, வெறும் சாப்பாடு தான். கொடுக்கறதுனால என்ன ஆகிட போகுது, எப்படி என்ன நம்ம சாப்பிட்டோன்னா போதும்னு சொல்ல போகிறோம் ஓரளவுக்கு மேலே அப்படின்ற இடத்துல அந்த சாப்பாடுக்கும் ஒருத்தர் தடை போடுறான் அப்படின்னு சொன்னால் அவன் எப்படி நல்லா இருக்க முடியும்? ஸோ அப்போது நீங்கள் ரெண்டு விஷயம் புரிஞ்சுங்க. இது வந்து கான்செப்டாக எடுத்துக்கலாம். ரெண்டாவது, உணவுன்ற விஷயத்தில் எல்லாருக்கும் உணவு வேணும் அப்படின்னும் போது உணவு எவ்வளோ சாப்பிடுன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ வேஸ்ட் பண்ணுறது அதை விட முக்கியம். எனக்கு உணவு பற்றாக்குறை இல்லாமல் போகணும்னா உணவு வேஸ்டேஜை தடுக்கணும். அப்போது சாப்பிடும்போது இந்த சாப்பாடு கூட இல்லாமல் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் இந்த பூமியில் தூங்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. அப்போ உணவை வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. இது உணவுன்னு இல்லாமல் அந்த கான்செப்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருமே போட்டியாளர் நினைக்காதீங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாஸ்து நிபுணர் இருக்காருன்னு வச்சுங்க. அவருக்கு வந்து 120 கோடி பில்டிங் இருக்குன்னா 120 கோடி கிளையன்ட்ஸ் இருக்காங்க. ஒரே ஆள் 120 கோடி பேரை போய் பார்க்க முடியுமா? உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். அப்போது இப்போ ஒரு ஊரில் வந்து ஒரு மக்கள் தொகை 10 லட்சம் பேர் இருக்குது. ஒரு ஸ்கூலில் ஒரு இன்டேக்கு வந்து 500 பேர் தான் படிக்க முடியும் எல்கேஜியில். அந்த ஊரில் 5000 குழந்தைங்க இருக்குன்னா 10 ஸ்கூல் வந்தால் தான் ஸ்கூலுக்குள்ளே ஒரு போட்டி ஏற்பட்டு நல்ல ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்கி சிறந்த ஒரு மாணவர்களை வந்து உருவாக்க முடியும். அப்போ அந்த போட்டி வந்து தவிர்க்க முடியாது. போட்டியே இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அம்மாவோட கருவறையில் தான் இருந்திருக்கணும். இல்லைன்னா வந்து கல்லறையில் போய் படுத்துக்கலாம். ரெண்டு கருவறையிலும் கல்லறையிலும் போட்டி கிடையாது என்பதனால நான் சொல்கிறேன். இதுக்கு நடுவில் தான் நம்ம வாழ்க்கையை கருவறைக்கும் கருவறையிலேருந்து கல்லறைக்கு போகிற வரைக்கும் தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னும் போது இந்த இடத்துல நாம் வந்து போட்டியை அவாய்ட் பண்ணி ஒரு வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. ஸோ போட்டி இருக்கட்டும், அது வந்து நியாயமான போட்டியாக இருக்கட்டும், அடுத்தவரை அழிக்கக்கூடிய போட்டியாக இருக்கக்கூடாது. அந்த எண்ணமே வரக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா விஷயமும் நமக்கு மட்டுமில்லை, எல்லோருக்குமானது, எல்லோருக்கும் பொதுவானது என்ப ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுங்க. அவனும் வாழணும் அப்படின்றது, அடுத்தவனும் வாழணுன்ற ஒரு விஷயத்தையும் நீங்கள் மனசில் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா இது போன்ற கேள்விகள் எப்போதுமே உங்களுக்கு எழாது. இது போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு வரவே வராது. ஸோ அந்த வகையில் போட்டி இருக்கட்டும், பொறாமையாக மாறாமல் பார்த்து கொள்ளுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும்னு ஆசைப்படுங்க. அத்தனைக்கும் ஆசைப்படு, அத்தனையும் உனக்கு மட்டும் என்று ஆசைப்படாது. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் கவனத்தை எடுத்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். ஒரு நண்பர் நேற்று ஒரு கமெண்ட் போட்டிருந்தார், சொக்கலிங்கம் நீங்கள் போட்ட ஹெட்டிங்லாம் யாரோ ப்ரிப்பேர் பண்ணி தராங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் பதில் சொன்னால் சரியாக இருக்காது. ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நாள் முழுக்கெல்லாம் யோசிச்சிருக்கேன் இன்றைக்கி என்ன பேசணும்னு சொல்லிட்டு. ஸோ அது உங்களுக்கு புரியாது, உங்களுக்கு அதெல்லாம் சொன்னேன். உங்களுடைய கமெண்ட் வரவேற்கத்தக்கது. அதுபோல் சூழ்நிலை எனக்கு வந்ததுன்னா, அடுத்தவர்கள் சொல்லி தான் நான் ஹெட்டிங் போடணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்ததுன்னா நான் வீடியோ போடுறதை நிறுத்திடுவேன், ஜஸ்ட் உங்கள் தகவலுக்காக. இரண்டாவது விஷயம், நம்மளுடைய காளியம்மன் கோயிலை பொறுத்த வரைக்கும் அதுக்கு வந்து சாலை அமைக்க போகிறோம். ஒரு 3-4 மாதத்தில் அந்த வேலையை ஆரம்பிச்சிடும்னு நினைக்கிறேன். Everything goes well. அப்போ அது வந்து ஒரு உலக புகழ்பெற்ற வைஷ்ணவி தேவிக்கு நிகரான ஒரு கோயிலாக மாற்றணும்னா அது நம்ம எல்லோர் கையிலையும் இருக்குது. தயவுசெய்து வந்து உங்கள்கிட்ட நான் அதை கொடுங்க இதை கொடுங்கலாம் கேட்கல, அந்த கோயிலுக்கு முதல்ல வாங்க, அவ்வளோதான். Very simple. அந்த வகையில் இந்த முறை tiruchendur இல் பௌர்ணமி அன்னதானம் என்பது பிப்ரவரி 11ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிக்கு கோட்டார் செட்டியார் மண்டபத்தில் வைத்து உணவு கொடுக்கப்படும், கொண்டாடப்படும். அதன் பிறகு அன்றைக்கு இரவு எல்லாருமே கிளம்பி பத்துக்காணியில் போய் தங்கிட்டு, திருப்பரப்பில் தங்கிட்டு, களியில் தங்கிட்டு, அடுத்த நாள் காலைல எல்லோருமே வந்து Pathukani காளியை மலை காளியை தரிசனம் செய்ய போவோம். அங்கே இருக்கக்கூடிய அகஸ்தியர், நாகர், அங்கே இருக்கக்கூடிய பாலசாஸ்தா எல்லாத்தையும் வழிபடுவோம். அன்றைக்கி ஒரு விசேஷம் என்னென்னா, ஆயில் நட்சத்திரம் முழுசாக இருக்குது. ஸோ 12 மணிக்கு பூஜை முடிஞ்சுன்னா ஆயிலத்துக்கு தனியான ஒரு பூஜை அன்றைக்கி நடக்கும். ஸோ அந்த பூஜையில் நீங்கள் பங்கேற்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அந்த கோயிலுக்குன்றதை யோசிச்சுங்க. திரும்ப திரும்ப பணம் இருக்கிறவர்கள் வந்து இடம் வாங்குறது, சொத்து குவித்துலாம் விட்டுட்டு கொஞ்சம் நம்ம வந்து கோயில்களுக்காக அர்ப்பணிப்போம். இந்த கோயில் வந்து அரசாங்க கோயில் அல்ல, எந்த காலகட்டத்திலையும் இந்த அரசாங்கம் வந்து டேக் ஓவர் பண்ண முடியாது. அதனால் வந்து இது நம்ம கோவில். இது யார் கோயில்னா சொக்கலிங்கம் கோயில், ராமசாமி கோயில், குப்புசாமி கோயில், சுப்பிரமணியன் கோயில், சிவா கோயில், எப்படி வேணாலும் நீங்கள் யார், நீங்கள் உங்கள் பேர் என்னவோ அந்த கோயில்னு வச்சுக்கலாம். முருகன்னா முருகன் கோயில், அம்பிகானா அம்பிகா கோயில், அவ்வளோதான். தேரன்ஸ் மேட்ரு. ஸோ நீங்கள் இது நம்மளுக்கான கோயில். இந்த கோயிலை வந்து மேம்படுத்துவது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்துக்களாக இருக்குன்னா அது நம்மளோட தலையாய கடமையாக வச்சுங்க. அந்த கோயில் குறித்த உங்களுக்கு சந்தேகங்கள், அங்கே வந்து வர்றது, தங்குறது, போகிறது, சாப்பிட்றது போன்ற விஷயங்கள் இருந்ததுன்னா 6379667982, 6379 66 79 82. நம்பர் 2 வந்து கேலண்டர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வாங்காதவங்க, ஆண்டாள் கேலண்டர் என் கையில் வாங்காதவங்க, என்கிட்ட தான் வாங்கணும்னு நினைக்கிறவங்க 29ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிக்கு என்னுடைய அலுவலகத்தை மீட் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கான நம்பர் 99 622 94 600, 9962294600. அப்புறம் திருமச்சூர் லலிதாம்பிகை கோயிலுக்கு வெள்ளி தேருக்கு வெள்ளி கொடுக்கணும்னா அதுக்கான நம்பர் 72 00 569 569, 7200569569. இன்னொரு விஷயம் வந்து Kaalimalai யில் ஒரு சின்ன விஷயம் விட்டுட்டேன். நீங்கள் வந்து செக்காக கொடுக்குறீங்கன்னா அந்த Kalimalai ட்ரஸ்ட்டுக்கே கொடுத்துடலாம். நாங்கள் வந்து ஃபெசிலிட்டேட் தான் பண்ணுறோம். சப்போஸ் நீங்கள் போக முடியல என்கிட்ட கொடுக்குறீங்கன்னா நான் வாங்கி கொடுக்குறேன். அதர்வைஸ் வந்து நீங்கள் டேரெக்டாக Kalimalai ட்ரஸ்ட்டுக்கே கொடுத்துடலாம். நீங்கள் கொடுக்கும்போது இது இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு அப்படின்னு சொல்லி கொடுங்க. அப்போ அவங்க பணத்தை தனியாக வந்து மார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு குறைஞ்சது ஒரு 5 கோடி ரூபாய் அந்த கோயில் ப்ராஜெக்டுக்கு செலவாகும் குறைஞ்சபட்சம். இன்னைய தேதிக்கு வெறுமன சாலை இருக்குது. என்னுடைய கணிப்பு இது.
5 கோடியிலேருந்து 7 கோடி ரூபாய் ஆகுன்றது. 5 கோடிக்கு ஓரளவுக்கு சாலை அமைச்சிடலாம். ஸோ நம்ம எல்லாருமே ஒன்றுபட்டு நமக்கே நமக்கான ஒரு கோயிலை உருவாக்குறோம். உருவான கோயிலுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம். அந்த கோயில் அழிந்துடாமல் இருக்க, அந்த கோயிலுடைய அருள் எல்லோருக்கும் கிடைக்க இந்த விஷயத்தை நம்ம முன்னெடுக்கிறோம். ஸோ அந்த வகையில் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா 6379667982 6379 6679 82 நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அண்டு ஒருத்தவங்க தையல் மிஷினை பற்றி கேட்டிருந்தாங்க, நீங்கள் தையல் பிஸ்னஸே பண்ணக்கூடாதுன்னு சொன்னீங்கன்ட்டு. நான் எப்போதுமே அதை நான் சொன்னதில்லை. தையல் business பண்ணுறதுனால என்ன ப்ளஸ் மைனஸ் நான் பேசியிருக்கேன். ஒன்று. நம்பர் 2, இப்போ கல்யாணம் ஆகலைன்னா கூட நான் ஒரு டெய்லர் கடையில் தானே போய் ஒர்க் பண்ண சொல்கிறேன். அது எப்படி டெய்லரிங் மிஷின் இல்லாமல் டெய்லரிங் ஒரு தைக்காமல் எப்படி சட்டையை போட முடியும், ஜாக்கெட்டை போட முடியும்? கொஞ்சம் சிந்திச்சு கேள்வி கேளுங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, தையல் மிஷினை பொறுத்த வரைக்கும் வீட்டில் வச்சு தைக்க வேணாம். அது 2 காரணங்கள். அதில் ஒரு நெகட்டிவ் இருக்குது, ஒரு பாசிட்டிவ் என்னென்னா, அடுத்த வேலை வாய்ப்பை நம்ம ஏன் தடுக்கணும், எதுக்கு 5 ரூபா கொடுக்கணும், கிழிஞ்ச துணியை தைச்சிப்பேன், இந்த கிழிஞ்ச துணியை தைக்கிறதுக்கு நாம ஏன் வந்து மிஷினில் உட்காரணும், பணக்கார எண்ணத்தோடு இருப்போம், நம்ம 2 கிழிஞ்ச துணியை தைச்சி போடணுமா அப்படின்றது ரெண்டாவது விஷயம். ஸோ இதெல்லாம் வந்து பேசுனா நிறைய பேசலாம். ஸோ நான் சொன்ன விஷயத்தை சரியாக உள்வாங்கிட்டு சரியாக கேள்வி கேளுங்க, கேட்கணுமேனு கேட்காதீங்க. அண்டு நிறைவாக ஒரு கருத்து, ஒரு முக்கியமான கருத்து என்னென்னா, நம்ம அது வந்து இன்னிலேருந்து கூட நம்ம செயல்படுத்தலாம். உதாரணத்துக்கு உங்கள் வீட்டில் இது 2 விஷயம் ஞாபகம் வச்சுங்க. உங்கள் வீட்டில் 500 யூனிட் கரண்ட் வருது. அடுத்த மாதத்துல வந்து 10 யூனிட் அதில் கம்மி பண்ணணும், 490க்கு மேலே வரக்கூடாது. இது வந்து எல்லோருக்குமே ஒரு சேலஞ்சு. ஒன்று, நான் சொல்கிறது நல்லா புரிஞ்சுங்க. ஒன்று, உங்கள் வீட்டில் 500 யூனிட் கரண்ட்டா, அப்போ 10 யூனிட் குறைவாக செயல்படுற மாதிரி நீங்கள் திட்டம் வகுத்து கொள்ளுங்கள். அப்போ என்ன பண்ணுவீங்க? தேவையில்லாத ஃபேனை ஓடுதா ஆஃப் பண்ணுவீங்க, தேவையில்லாத நேரத்தில் ஃபேன் போட மாட்டீங்க, தேவையில்லாத நேரத்தில் லைட் போட மாட்டீங்க. இது வந்து பண சிக்கனத்துக்காக சொல்லலை, இதுக்கு பின்னாடி வேறு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை நம்ம பின்னாடி பார்ப்போம். ரெண்டாவது விஷயம், அதை விட முக்கியமானது என்னென்னா, டிவி பார்க்குறீங்க, உங்கள் வீட்டில் டிவி இருக்குது. ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 2 மணி நேரம் பார்க்குறீங்கன்னா அதை 1.5 மணி நேரமாக மாற்றுங்க. இல்லை உங்கள் வீட்டில் எப்போவுமே ஓடிட்டுருக்கோம் அப்படின்னு சொன்னால், டிவி வந்து காலைல 8லேருந்து நைட்டு 10 வரைக்கும் ஓடுன்னு சொன்னால், ஒரு நாளைக்கு அது ஒரு உதாரணத்துக்கு 10 மணி நேரம் யூஸ் பண்ணிங்கன்னா 2 ஹவர்ஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுங்க. இது 2 விஷயங்களும் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அடுத்த மாதம் இதுக்கான பதிலை சொல்லுங்கள். டிவியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கலெக்டிவ் டிசிஷன். ஏன்னா சில வீட்டில் அம்மா வந்து நான் வந்து ட்ராமா பார்ப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா அப்பப்போ ட்ராமா பார்ப்பாங்க, அப்பப்போ ஆஃப் பண்ணி விட்ருவேன். என் பையன் பொண்ணு நான்லாம் நாங்கள் இருந்தால் உட்காந்து பேசுன்னு சொல்லிவிடுவோம். சில பெரியவங்களை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது.
நம்பர் 2 வந்து அது கொஞ்சம் தடுக்க பாருங்கள். நம்பர் 2 வந்து தேவையில்லாமல் கரண்ட் வந்து கன்சப்ஷன் அதிகமாக இருக்கும். தண்டத்துக்கு சார்ஜ் வந்து நைட்டு போட்டுட்டு தூங்கிடுவாங்க, அது தப்பு. அது மாதிரி போடவே கூடாது. சார்ஜ் இப்போ ஆஃப் அன் ஹவரில் ஃபுல்லாகிடும்னா இப்போ ஃபோனுக்கு ஆஃப் அன் ஹவர் தான் போடணும். நைட்டு வந்து சார்ஜ் போட்டு ஆன் பண்ணிவிட்டு நைட்டு ஃபுல்லாக ஆகிட்டே இருக்கும். அந்த ஃபோனுக்கும் நல்லதில்லை, கரண்ட் கன்சப்ஷனுக்கும் கவனிக்கத்தக்கது. சுவிட்சு ஏசி சுவிட்ச் ஆனில் இருக்கும், ஆனால் ஏசி ஓடாது, ஆனாலும் கரண்ட் கன்சியூம் ஆகும். இந்த மாதிரி நிறைய நுணுக்கமான விஷயங்கள். நான் ரொம்பலாம் சொல்லலை. உங்கள் வீட்டில் 1000 யூனிட்டா 10 யூனிட் கம்மி பண்ணுறது வழி பாருங்கள், ஒன்று. ரெண்டாவது, அதாவது நீங்கள் இப்போ குளிர்காலம் ஏசி கட் பண்ணால் அது கணக்கில் வராது. நார்மலாக வந்து இப்போ இந்த போன டிசம்பரில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். போன டிசம்பரில் வந்து சாரி போன பிப்ரவரியில், போன ஜனவரியில்னு வச்சுக்கோ, ஜனவரி தானே, போன ஜனவரியில் வந்து நமக்கு 700 யூனிட் ஆயிருக்குன்னா இந்த ஜனவரி வந்து 680 யூனிட் தான் வரணும், இல்லை 670 யூனிட் தான் வரணும் அப்படின்றத வச்சுங்க. ஸோ ஏசியை நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அதை அந்த கணக்கில் அதை எடுத்துக்காதீங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா உங்களுடைய தேவைகளை நீங்கள் குறைச்சிங்கன்னு சொல்கிறேன், அனாவசிய தேவைகளை குறைச்சிங்கன்னு தான் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி அதில் வந்து சில சக்ஸஸை பார்ப்பீங்க. அதுக்கான இந்த கரண்ட்டு மேட்டரில் சரியாக ஒரு நீங்கள் அதை யூஸ் பண்ணதுக்கப்புறம், நான் சொன்ன ஃபார்முலா யூஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த tiruchendur பழமுகன் தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.